வணக்கங்க, என் பேர் வந்து குரு. நான் வந்து இந்த மாதிரி சிக்கன் மட்டன் ஸ்டால் வச்சுருக்கேங்க. நான் வந்து இப்போ ரெகுலராக வந்து சந்தையில் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து இங்கே புதுசாக நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து நம்ம சந்தையில் வாங்குறதுக்கு இங்கே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்குது. இப்போ ரேட்டு வந்து நம்மளுக்கு வந்து நல்லபடியாக பண்ணி தராங்க. ஆடுகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்சன்டேஜ் எல்லாம் நல்ல பர்சன்டேஜ் வருது.
சார் வணக்கம் சார்.
அண்ணா வணக்கம், சொல்லுங்கண்ணா.
சார், நம்ம பண்ணையோட பேர், இடத்தோட முகவரி சொல்லுங்க சார்.
அண்ணா நம்ம பண்ணையோட பேர் பார்த்தீங்கன்னா எஸ்எம் கோட் ஃபார்முங்க. இது வந்துட்டு நம்ம கோயம்புத்தூர் குனியமுத்தூரில் அமைஞ்சிருக்குங்க. குனியமுத்தூர் புட்டுவிக்கி ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க.
பண்ணையில் இப்போ எவ்வளோ ஆடுகள் இருக்குது, என்னென்ன ஆடுகள் இருக்குது, அதை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லுங்க.
அண்ணா இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு ஆடுங்க இருக்குங்கண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா இலவார் குட்டிங்க இருக்குங்க, அதுக்கப்புறம் பொட்டை குட்டிங்க இருக்குங்க, வால் குறும்பை இருக்கும். அதே மாதிரி இந்த வெள்ளாடு, அதான் வெள்ளாடு தாங்க. அதில் இந்த வெரைட்டி இளவார் குட்டி, பொட்டை குட்டி அந்த மாதிரி இருக்குங்க.
சரி, மொத்த எண்ணிக்கை எவ்வளவு இப்போ இருக்குது நம்ம பண்ணையில்?
அண்ணா அதாங்கண்ணா இப்போ வந்துட்டு கரண்ட்டில் நம்மள்ட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது ஆடு இருக்கும்.
இப்போ என்ன மாதிரி குட்டிகள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க? ஏன்னா ஆடுகளில் வந்து நிறைய ஸ்டேஜ் இருக்குது.
ஆமாம்,
பல்லு போடாதது, பல்லு போட்டது, ஆண் பெண், பெருசு, தாயாடு, குட்டி அப்படின்னு இருக்குது, நிறைய இருக்குது.
அந்த மாதிரிலாம்
நீங்கள் என்ன மாதிரி குட்டிகளை தேர்வு செஞ்சு வாங்கிட்டு வரீங்க?
நம்ம மேக்சிமம் ஃபோக்கஸ் பண்ணி போகிறது பார்த்தீங்கன்னா இந்த இளவார் குட்டி, பல்லு போடாதது அந்த மாதிரி தான் கொண்டு வருவோம். ஒரு நூறுக்கு எண்பது சதவீதம் அந்த மாதிரி தான் கொண்டு வருவோம். பேலன்ஸ் அந்த இருந்தது கலந்து அந்த மாதிரி எடுத்து வருவோம். ஆனால் நம்ம இங்கே கொண்டு வந்து நம்ம கஸ்டமர் வந்து கேட்குறாங்க பார்த்தீங்களா, இந்த தேவை எனக்கு இப்போ நாலு பல்லு போட்டது வேணும், இல்லை அந்த அவங்க கேட்பாங்க எனக்கு இவ்வளோ இருக்கிற மாதிரி வேணும், அந்த மாதிரிலாம் கேட்கும்போது அவங்க தேவைக்கேற்ப அடுத்த லோடில் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம கொண்டு வருவோம். இத்தனை குட்டி எனக்கு பல்லு போட்டது வேணும் அப்படின்னு அவங்க நம்மள்ட்ட இந்த டைம் ஆடு எடுக்கும்போது சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொண்டு வந்து கொடுப்போம்.
ம் சரி, நம்ம பண்ணையில் இந்த வால் குறும்பையெல்லாம் பார்த்தேன், செம்மறி, அதெல்லாம் எதுவும் ஆர்டருக்காண்டி வாங்கியிருக்கீங்களா, இல்லை யாரும் கேட்டாங்களா சார்?
ஆமாங்க. இல்லைங்கண்ணா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லோடு எடுத்துட்டாலே நமக்கு கேட்கறது மட்டுமே அங்கே கிடைக்காது. இப்போ ஒருத்தங்க ஒரு நூறு எண்ணம் வச்சிருக்காங்கன்னா அதில் எல்லாமே கலந்துருக்கும்.
ம்
நம்ம நூறில் பல்லு போடாத இளவார் குட்டி மட்டும் எடுக்கிறதுக்கு நமக்கு முடியாது. அப்போ அதில் இருக்கிற மாதிரி கொண்டு வருவோம். அந்த ஆட்டை பார்த்துட்டு இங்கே நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு வால் குருமையில் ஒரு பத்து வேணும், அடுத்த டைம் பதினஞ்சு வேணும், இருபது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொண்டு வந்து கொடுப்போம்.
ம் சார், இந்த குட்டிகள் எல்லாமே எங்கேருந்து கொண்டு வரீங்க சார்?
ஆனால் நம்ம சிக்கரு, அஜ்மீர், டோங்கு, பிகார்னி இந்த மாதிரி நிறைய மார்க்கெட் இருக்குங்க. இது ஆனால் நம்ம மார்க்கெட்லேருந்து இந்த ஆடு எதுவுமே நம்ம எடுக்கிறது. மார்க்கெட்டில் கொண்டு வரவங்களோட காட்டுக்கு டைரெக்டாக விசிட் பண்ணி இன்டீரியராக போய் அங்கேருந்தே நம்ம டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறோம். நமக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு கம்மியாக கிடைக்கும். அங்கே
இல்லை எந்தெந்த மாநிலத்திலலாம் எடுக்கீங்க சார்?
வட மாநிலங்களில் எல்லா இடத்துலேருந்துமே எடுப்போம்.
எல்லா மாநிலத்திலேருந்து எடுக்கிறீங்க.
எங்கே இருக்கோ அங்கேருந்து எடுப்போம், எல்லாத்துலேயுமே எடுப்போம்.
ம்
இப்போ வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஈவெண்ட்டு எல்லாம் பண்ணுறாங்க கேரளாவில், அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது நூறு அந்த மாதிரிலாம் கொடுத்துட்ருக்கோம். இங்கே நமக்கு அவ்வளோ தேடியெல்லாம் எடுக்க முடியாது. இதே நம்ம அங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா அங்கே நமக்கு அந்த பல்காக கிடைக்கும். நம்ம இங்கே இருந்தாலுமே இப்போ நாலு பேர் பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம நமக்கு ஆளுங்க இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒவ்வொரு மார்க்கெட் போயிட்டு தான் இருப்பாங்க.
ம்
காட்டுக்குள்ளே போய் ஆடுங்கள்லாம் எடுத்துகிட்டு தான் இருப்பாங்க. நம்ம ஆளுங்க அங்கே இப்போ வேலை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அவங்க எல்லாம் ஓகே லோட் ரெடி அப்படின்னா நம்ம பேமெண்ட் பண்ணி நம்ம கொண்டு வந்துடுவோம்.
சரி, ஒவ்வொரு சந்தையிலையும் பர்ச்சேஸ் பண்ணுறது என்ன மாதிரி குட்டிகளை தேர்ந்தெடுத்து வாங்குறீங்க? ஏன்னா தேவை அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம கோயம்புத்தூர்ல மக்களுக்கு எப்படிப்பட்ட தேவை இருக்கு அப்படிங்கிறத அறிஞ்சு தானே நம்ம குட்டி எடுக்க முடியும்.
கண்டிப்பாக. ஆமாங்க.
அதுல என்னென்ன மாதிரி குட்டிகள்லாம் எடுக்கிறீங்க?
ஆனால் இது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நமக்கு ஒரு ஆடு இப்படி நம்ம பார்க்கும்போது தெரியும். நம்ம ஆளுங்க அங்கே இருக்கிறவங்க வந்துட்டு நல்ல எக்ஸ்பர்ட்டான ஆளுங்க.
ம்
ஆடு பார்த்து இந்த கறி பார்த்து எடுத்துறவங்க எல்லாம் நல்ல ஒரு இதான ஆளுங்க.
இந்த ஆடுகள் பிராய்லர் ஆடு டேஸ்ட் இருக்காது அப்படிங்கிறாங்க. இது எப்படி பிராய்லர் ஆடு தானா, டேஸ்ட் இருக்காதா, எப்படி? அதை பத்தி சொல்லுங்க.
இல்லைங்கண்ணா, அது எப்படி நான் இந்த பெரிய பெரிய ஃபங்க்ஷனு இதெல்லாம் நடத்துகிறாங்க. நான் ஃபர்ஸ்டே உங்கள்ட்ட சொல்லியிருப்பேன், இந்த கேரளாக்கு நம்ம பல்க் பல்க் ஆர்டர் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு.
ம்
அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய வீட்டு ஃபங்க்ஷன் நடத்துகிறவங்க. அவங்க மெயினாக ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்குறதே பார்த்தீங்கன்னா டேஸ்ட், கறியோட டேஸ்ட்டுக்கு தான் கொடுப்பாங்க. அது டேஸ்ட் நல்லா இருக்க போய் தான் நம்மள்ட்ட ரெகுலராக எடுக்கிறாங்க அவங்க.
ம்
கண்டிப்பாக இல்லைங்காம எல்லா லோன்லையுமே அவங்க ஒவ்வொரு லாட் எடுப்பாங்க.
ம்
அது எப்படி டேஸ்ட் இல்லாட்டி அவங்க திரும்ப திரும்ப வருவாங்க. ஆனால் இந்த கேள்விக்கான பதிலுக்காக தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. ஆடுங்கெல்லாம் பாருங்க எப்படி மேய்ஞ்சிட்டு இருக்கு. நாங்கெல்லாம் பாருங்க, பிராய்லர் ஆடுங்கிறீங்களா, அதெல்லாம் வந்துட்டு இப்படி மேய்வு எடுக்காது. நம்ம அங்கே என்ன ஃபீடு கொடுக்குறோமோ அதை தான் அது சாப்பிட்டுட்டு இருக்கும். இது பாருங்க எப்படி எல்லா ஆடும் மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. இதுதாங்கண்ணா, இதுதான் இதுக்கு பதில்.
வாரம் எவ்வளவு குட்டிகள் கொண்டு வரீங்க, என்னென்ன கிழமையில கொண்டு வரீங்க?
ஆனால் நம்ம வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறுலேருந்து ஐநூறு குட்டி கண்டிப்பாக வந்துருங்க. இது வந்துட்டு செவ்வாய்க்கிழமை நமக்கு ஒரு லோடு கம்பல்சரி வரும், வியாழக்கிழமை ஒரு லோடு வருது.
ம்
இதில் வந்துட்டு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இலவாறு குட்டி பல்லு போடாத குட்டி நம்மள்ட்ட கண்டிப்பாக இருக்கும். அது கூட கலந்து கலந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆடுங்க. செவ்வாய்க்கிழமை ஒரு லோடு, வெள்ளிக்கிழமை ஒரு லோடு, மிஸ் ஆச்சுன்னா வியாழக்கிழமையும் வரும்.
ம்
இது நம்ம ஏன் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நம்ம கொண்டு வந்தால் புதன் வியாழன் கறிக்கடை வியாபாரம் நடக்கும், அவங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி நம்ம கொண்டு வரோம். வெள்ளிக்கிழமை லோடு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு ஃபங்க்ஷன் இருக்குது, கறிக்கடைங்க வியாபாரம், இது ரெண்டு தான் நம்ம கணக்கு பண்ணி.
ரேட் வந்து என்ன வயசுல எடுக்கிறீங்க? ஏன்னா காலங்காலமா இந்த கறிக்கடைக்காரங்க எல்லாமே சந்தையில பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்றா பண்றாப்புல எப்படி அதை ரேட் வைஸ் கொடுக்குறீங்க?
ஆனால் அது கண்டிப்பாக எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆடுனா ஒரு கணக்கு இருக்குது, இத்தனை பர்சன்டேஜ் கறி இருக்கும், இத்தனை பர்சன்டேஜ் தோல் இது போயிடும், அந்த மாதிரிலாம் இருக்குது.
ம்
நம்ம கொண்டு வரது எல்லாமே பார்த்தீங்கன்னா கறி மேக்ஸிமம் மேக்ஸிமம் ஒரு ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். அப்போ நம்ம கால்குலேட் பண்ணிடுவோம், இது என்ன இதுக்கு கொடுத்தா அவங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராஃபிட், கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதோ நிற்கிற ப்ராஃபிட் வர மாதிரி தான் நம்ம கொடுப்போம். அதுக்கு கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுப்போம். அவங்களும் அதனால தான் நம்மள்ட்டே திரும்ப திரும்ப வந்து எடுக்கிறாங்க. பார்த்தீங்களா, இப்போது நம்ம சந்தைக்கெல்லாம் போய் எடுக்கிற ஆடுங்க, அங்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி தூக்கி ஆட்டை வெயிட் போட்டு அவங்க முன்னாடி என்ன வெயிட் இருந்துச்சு, அதுக்கப்புறம் போடும் போது என்ன வெயிட் இருக்குன்னா நமக்கு தெரியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆட்டை இப்படி பிடிச்சி பார்த்து தோராயமா ஆ இந்த குட்டி இவ்வளோ, இந்த குட்டி இவ்வளோன்னு போது அவங்க போட்டு கொண்டு வந்துருவாங்க. கொண்டு வந்து அதில் எவ்வளோ கறி கிடைக்குன்னு அவங்க கொண்டு வந்து இது பண்ணாதான் அவங்களுக்கு தெரியும். நம்ம கொடுக்க எப்படி பார்த்தீங்கன்னா வண்டி லோடு இறங்கினோடனே எம்டி ஸ்டொமக்கில் ஒரு வெயிட் வச்சிருவோம். அந்த வெயிட்லேயே நமக்கு தோராயமாக கணிச்செல்லாம் எத்தனை கிலோ அதில் ஓரளவுக்கு எத்தனை கிலோ நிற்கும் அப்படின்னு நம்ம கணிச்சிடலாம். அதுக்கப்புறம் தான் நம்மள்ட்ட எடுத்து லைவ் வெயிட், எடை வெயிட் அப்போ என்ன இருக்குது, வெயிட்டை பிடிச்சி பார்த்துட்டு இது மேவு எடுத்திருக்கா இல்லை தண்ணி குடிச்சிருக்காலாம் பார்த்துட்டு பார்த்துட்டு தான் அவங்க கொண்டு போகிறாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், நல்ல ப்ராஃபிட்டு கண்டிப்பாக இருக்கிறனால தான் நம்மள்ட்ட தொடர்ச்சி அவங்க வந்து எடுக்கிறாங்க, திரும்ப திரும்ப வராங்க. நஷ்டமாச்சுன்னா திரும்ப திரும்ப அவங்க வரமாட்டாங்க நம்மள்ட்ட. அதனால நம்மளும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் கொடுக்குறோம்.
சார், இப்போ எல்லா இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம போட்ட உடனே கமெண்ட்ல வர்றது என்னன்னா, நம்ம இப்படி வெளியூர்ல இருந்து ஆடுகளை வாங்கி விற்கிறீங்களே, உள்ளூர் விவசாயிகள் பாதிக்கப்பட மாட்டாங்களா அப்படிங்கிறது தான்.
ம்
அதுக்கு உங்களோட பதில் என்ன சார்?
அண்ணா இது பார்த்தீங்கன்னா இப்போ நான் சும்மா உங்கள்ட்ட கேட்குற ஒரு குத்துமதிப்பா, இன்னைக்கு நீங்கள் போயிட்டு எனக்கு ஒரு முந்நூறு ஆடு இன்னைக்கு நீங்கள் பிடிச்சி கொடுங்க பார்க்கலாம். எங்கேயாச்சும் தமிழ்நாடு டோட்டல் இங்கே கோயம்புத்தூர் இந்த மாவட்டத்தில் நீங்கள் ஒரு முந்நூறு ஆடு இன்னைக்கு எனக்கு இதே மாதிரி இதில் எடுத்து கொடுங்க பார்க்கலாம்.
பிடிக்க முடியாது அப்படிங்கிறீங்களா?
முடியாது, கண்டிப்பாக முடியாது.
ம்.
இதே நம்ம வட மாநிலம் நான் சொன்னேன்லங்க ஃபர்ஸ்ட்டு, அங்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எனக்கு ஆயிரம் குட்டி வேணும்னாலும் நான் வந்துட்டு இன்னைக்கு ஒரு நாள் அணைஞ்சாலும் நான் ஆயிரம் குட்டி எடுத்துட்டு வரேன்.
ம்.
என்ன பார்த்தீங்கன்னா அங்கே ஒவ்வொரு வீட்லேயுமே முந்நூறு நானூறு குட்டி வச்சு அவங்க வளர்த்துறாங்க.
ம். ம்.
இன்னொன்று இங்கே இந்த பிராய்லரு இது அது அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, இது என்ன பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு வந்திருக்க ஆடு எல்லாமே அங்கே ஜங்கிள்குள்ளே மேய்ஞ்சிருக்க ஆடு. நம்ம டேரெக்டாக நான் உங்கள்ட்ட ஃபர்ஸ்டே சொன்னேன்ல, இந்த மாதிரி நம்ம சந்தையில் போய் பார்த்து நாலு சந்தை சொன்னேன்.
ம்.
சந்தையில் போய் நம்ம பார்ப்போம், என்ன பார்ப்போம்னா யார் வியாபாரிங்க கொண்டு வரான்னு பார்ப்போம். அந்த வியாபாரிங்களோட டைரெக்டாக நம்ம போய் அவங்க ஜங்கிள் இருந்து தான் நம்ம ஆடு கொண்டு வரோம். அவங்களோட அந்த மேய்ச்சல் எல்லாமே பார்த்துட்டு தான் நம்ம கொண்டு வரோம்.
உயிரடையில ஆடு கொடுக்குறீங்க, இல்ல கறியா கொடுக்க முடியுமா? இப்ப என் வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன், ஒரு நூறு கிலோ கறி தேவைப்படும், எனக்கு நீங்க கறியா சப்ளை பண்ண முடியுமா, டெலிவரி பண்ண முடியுமா?
தாராளமாக நல்லபடியாக கொடுக்கலாம். நீங்கள் வந்துட்டு நேரடியாக நம்ம பண்ணைக்கு வாங்க, வந்து எது உங்களுக்கு பார்த்துட்டு எந்த இது குட்டி இதாக இருக்குன்னு நீங்கள் பிடிச்சி கொடுங்க. உங்கள் முன்னாடியே நம்ம இது பண்ணி நல்ல சுத்தமான முறையில் நல்லபடியாக உங்களுக்கு நம்ம எங்கேனாலுமே டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். கறியாக்கி அதை நம்ம நீங்கள் பிடிச்சி கொடுக்குறத உங்க முன்னாடியே நம்ம கறியாக்கி நல்லபடியாக டெலிவரி கொடுத்துடலாங்க.
சார், உங்க நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் நம்ம கேட்ட கேள்விகளுக்கு ரொம்ப அருமையா பதில் சொன்னீங்க. மீண்டும் நம்ம நேரம் கிடைச்சா இன்னொரு தகவல் வீடியோல நம்ம சந்திக்கலாம் சார். நன்றி சார்.
கண்டிப்பாக. அதெல்லாம் இல்லைன்னா ரொம்ப நன்றி நீங்கள் வந்ததுக்கு. இது வந்துட்டு எல்லாத்துக்கும் போய் சேரணும் தான் நம்ம உங்கள் மூலியமாக நம்ம இது பண்ணுது. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நம்ம நல்லா இது பண்ணி கொடுப்போம். கோவை நம்ம பகுதி சுற்றி வ சுத் சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க எல்லாரும் வாங்க, வந்து நம்ம இதை பாருங்க. நம்ம இதில் எந்த ஒரு மறைமுகமும் எதுவுமே இல்லை, எல்லாமே வெளிப்படை தான். நீங்கள் வந்து பாருங்க, பிடிச்சி இது உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. நம்ம மொத்த ஆடாவும் கொடுப்போம். அது இல்லாட்டி உங்களுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு தேவையோ அந்த தேவை எல்லாமே நம்ம எப்படி வேணுமோ அந்த மாதிரி கொடுப்போம். நம்ம நம்மள்ட்ட எல்லா இதுவும் இருக்கும். வாங்க, கண்டிப்பாக வாங்க, நம்ம இதை விசிட் பண்ணுங்க. வாங்க, நன்றி.